வணக்கம், welcome to Saaral Properties. இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் செங்கோட்டை பூலாங்குடியிருப்பு பகுதியில் நான்கு வழி தேசிய நெடுஞ்சாலைக்கு ரொம்பவே பக்கத்தில் ஒரு நாற்பது சென்ட் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு தார் ரோட்டில். அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மேட்டில் இருக்க இடம் பார்த்திங்கன்னா மொத்தம் நாற்பது சென்ட்டு. ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா தொண்ணூறு அடிக்கு குறையாமல் இருக்குது. நல்ல ரோடு ஃப்ரண்டேஜில் நாற்பது சென்ட்டு அமைஞ்சிருக்கு. ரோடு பார்த்திங்கன்னா பண்பொழியிலேருந்து பூலாங்குடிப்புக்கு போகிற தார் ரோடு. ஸோ இந்த ரோட்டுக்கு மேலே தான் இந்த நாற்பது சென்ட் இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாமரங்கள், தேக்கு மரங்கள் அமைஞ்சிருக்கு. ஸோ மாமரங்கள் பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு மாமரங்கள் கிட்டே இருக்குது. இந்த இடம் நாற்பது சென்ட்டு நல்ல ரோட் ஃபேஸில் தார் ரோட் மேலே அமைஞ்சிருக்கு. இடம் பார்த்திங்கன்னா நல்ல சமுகமாக அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி கட்டி இருக்கிறதுக்கும் ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி அமைக்கிறதுக்கும் இது ஏற்ற இடம். காரணம் பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே நான்கு வழிச்சாலை வரப்போகுது. ஸோ இங்கேருந்து கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டர் தான். நான்கு வழிச்சாலை ரோடு போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ப்ராஃபிட் எடுப்பாங்க. இந்த இடம் பண்பொழி பூலாங்குடிப்பு போகிற தார் ரோட்டுக்கு மேலே இந்த இடம் அமைஞ்சிருக்கு, நாற்பது சென்ட்டு. இந்த இடத்துல நீங்கள் கமர்ஷியல் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். சின்னதாக இண்டஸ்ட்ரி கம்பெனி அமைக்கிற மாதிரியும் இந்த இடத்த நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரோட் ஃபேஸில் அமைஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. இடம் பார்த்திங்கன்னா நல்லா சமுக்கமாக அமைஞ்சிருக்கு. சுற்றி மரங்கள் தான் உங்களுக்கு. ஸோ நல்ல ஏரியா, நல்ல செழிப்பான பகுதி இந்த ஏரியா எல்லாமே. கிரவுண்ட் வாட்டர்லாம் பார்த்திங்கன்னா எழுபது அடியிலே தண்ணி வந்துடும் இந்த ஏரியாவில். உங்களுக்கு பக்கத்துலேயே குளமும் இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது தண்ணிக்கு. இப்போ சம்மர் சீசனால் கொஞ்சம் ட்ரை ஏரியாவாக தெரியுது தோப்பு உங்களுக்கு பார்க்குறதுக்கு. மேற்கு தொடர்ச்சி பருவமழை டைமில் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா ரொம்பவே செழிப்பாக தெரியும். பக்கத்தில் ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் குளமும் இருக்குது. ஸோ தண்ணி வசதிக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. இந்த இடத்த நேரில் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மேலத்த நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணுங்கள். ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். Thank you.